இந்திய அரசியலமைப்பின் Article 80 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ராஜ்ய சபாவின் அமைப்புகள் பற்றி பேசுகிறது. இந்தியாவின் ராஜ்ய சபா என்பது மாநிலங்களவையாகும், Council of States. ராஜ்ய சபாவின் உறுப்பினர்கள் நேரடியாக மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யப்பட மாட்டார்கள். அவர்களை மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஜனாதிபதி சிறப்பு அறிவு அல்லது கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை போன்ற துறைகளில் சிறப்பு திறமை உள்ளவர்களிடம் இருந்து 12 பேரை மாநிலங்களவை உறுப்பினராக நேரடியாக நியமிக்கலாம். மாநிலங்களின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒழுங்குமுறை வாக்களிப்பின் மூலம் ராஜ்ய சபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள். மாநிலங்களின் பிரதிநிதிகள் மற்றும் மத்திய பிரதேசங்களின் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கும் முறையை சட்டமன்றம், பார்லிமெண்ட், சட்டம் மூலம் நிர்ணயிக்கலாம். உதாரணம், தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள். 12 பேர் மட்டும் ஜனாதிபதி மூலம் நேரடி நியமனம் பெறுவார்கள். இறுதியாக Article 80 மூலம் இந்திய மாநிலங்களவையின் ராஜ்யசபா உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுகின்றனர் என்று அரசியலமைப்பு விளக்குகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.